Hello friends, welcome to Bharathi vlog. இன்றைக்கி சம்மர் ட்ரிங்க்ஸில் ரெண்டாவது நாள். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் ரொம்பவே விரும்பி குடிக்க வேண்டிய சூப்பரான ரோஸ் மில்க் எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரோஸ் மில்க் செய்யறது நம்ம எத்தனை பேர் இருக்கோமோ அத்தனை டம்ளர் எடுத்துக்கோங்க. நாங்கள் இன்றைக்கி 2 பேருக்கு தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி 2 பேருக்கு 2 டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன காஃபி பொடி போடுற ஸ்பூனில் தான் நான் உங்களுக்கு எல்லா அளவும் சொல்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா பவுடர் சுகர் நான் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். நீங்கள் பெரிய ஸ்பூனில் போட்டிங்கன்னா 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்படி உங்களுக்கு சர்க்கரை கம்மியாக வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்துட்டு சர்க்கரையை கம்மி பண்ணி ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். நாங்கள் கொஞ்சம் இனிப்பாக குடிக்கணும் அப்படின்றதுனால நான் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். ரோஸ் மில்க் எசன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 3 சொட்டு போடுங்க. ஒரு டம்ளருக்கு 3-3 சொட்டு போகிறோம். அதுக்கு மேலே நிறைய விட்டீங்க அப்படின்னாக்கா அந்த எசன்ஸ் வாசம் வந்துடும். அதனால 3 சொட்டு விட்டுக்கோங்க. உங்களுக்கு குடிச்சு பார்த்துட்டு பத்தலைனா கூட எக்ஸ்ட்ரா ஒரு சொட்டு விட்டுக்கோங்க. எசன்ஸ் அதிகமாக ஊற்றிடாதீங்க. பாருங்க, இதை நான் கடையில் சூப்பர் மார்க்கெட்டில் தான் வாங்கினேன். எல்லா சூப்பர் மார்க்கெட்லையுமே பார்த்தீங்கன்னா ரோஸ் மில்க் எசன்ஸ் கிடைக்கும், ரோஸ் மில்க் பாதாம் எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் வேணுமோ அதை கேட்டு வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இப்போது இதில் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சில்லுன்ட்டு பால் தான் ஆட் பண்ணுறோம், வேறு எதுவுமே கிடையாது. 3-3 பொருள் தாங்க இதுக்கு. எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னாக்கா நம்ம சப்ஜா சீட் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா சப்ஜா சீடில் நிறைய சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம 2 மெத்தடில் ரோஸ் மில்க் செய்ய போகிறோம். இது வந்து இருக்கிறதுலே ரொம்பவே எளிமையான முறை. ஒரு 3 நிமிஷம் சர்க்கரை போட்டு ஒரு சொட்டு எசன்ஸ் ஊற்றி சில்லுன்னு பால் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து கலக்குனிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ரோஸ் மில்க் ரெடி ஆகிடும். மேலே வந்துட்டு சப்ஜா சீட் போட்டிங்க அப்படின்னாக்கா நிறைய நார்ச்சத்துக்கள் இருக்குது அப்படின்றதுனால அது உடம்புக்கும் குளிர்ச்சி, அது சாப்பிடும்போது க்ரன்ச்சியாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால அதை லைட்டாக மேலே ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னாக்கா அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுத்த முறையை நான் உங்களுக்கு எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். இது அவ்வளோதாங்க. நம்ம சர்க்கரை கரையிற வரைக்கும் நம்ம ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்குங்க. எப்பயுமே பார்த்தோம்னாக்கா சில்லுன்னு இருக்க வாட்டர்லேயும் சரி கூல்ட்ரிங்க்ஸ்லையும் சர்க்கரை கரையிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் ஒரு 2 நிமிஷம் நம்ம சர்க்கரையை மட்டும் கலக்கி குடிச்சிக்கலாம். அதே போல் நம்ம சப்ஜா சீட் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி மேலே ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுட்டு உடனே குடிக்கக்கூடாதுங்க. ஒரு 5 நிமிஷம் போல் அப்படியே வச்சிங்க அப்படின்னா தான் அந்த சப்ஜா சீடு வந்து கொஞ்சம் உப்பி வரும். இல்லைனாக்கா அது சாப்பிடும்போதும் நல்லா இருக்காது. அது அந்த ஜூஸில் வந்துட்டு சரியாகவும் மிக்ஸ் ஆகாது. ஒரு 5 நிமிஷம் போல் ஊற வச்சிங்கன்னா போதும். அது வந்து கொஞ்சம் உப்பி வந்துட்டு சைஸும் கொஞ்சம் பெருசாகவும் கலரும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். அந்த டைமில் நம்ம எடுத்து குடித்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இது நமக்கு ஃபஸ்ட் டைப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப சிம்பிளான மெத்தடு. அடுத்த மெத்தட் எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு மெத்தட் ரொம்பவே ஈஸி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதுக்காக ரெண்டாவது செய்கிற மெத்தட் ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ஃபஸ்ட்டு செய்யறதுக்கு ஒரு 2-3 நிமிஷம் ஆகுதுன்னா இதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 2-3 நிமிஷம் ஆகும், அவ்வளோதாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி தயார் பண்ண அந்த ரோஸ் மில்கை பார்த்தீங்கன்னாக்கா மிக்சி ஜூஸர் ஜாரில் ஊற்றி ஒரு 2-3 நிமிஷம் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னாக்கா அந்த வந்துட்டு தண்ணியாக இருக்கிறது கொஞ்சம் திக்காகி க்ரீமியாக வந்துட்டு வரும். அந்த டைமில் குடிக்கும்போது நமக்கு பார்த்தோம்னா சூப்பராக இருக்குங்க. அதுக்கு உங்களுக்கு நேரம் இருக்குது அப்படின்னாக்கா ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 2-3 நிமிஷம் ஓட்டிட்டு அதை குடிச்சு பாருங்கள். அது ரெண்டுத்துக்குமே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இதுக்கு மேலேயும் லைட்டாக நம்ம சப்ஜா சீட் யூஸ் பண்ணி அப்படியே குடிச்சிட வேண்டியதாங்க. ரொம்பவே சிம்பிளான கூல்ட்ரிங்க்ஸு. நேற்று நம்ம நன்னாரி ஜூஸ் பார்த்தோம். நாளைக்கு ஒரு சூப்பரான மின்ட்டு கும்காட் சோடா எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் சூப்பராக இருக்குங்க. மற்ற கூல்ட்ரிங்க்ஸை விட இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு நான் நாளைக்கு உங்களுக்கு போடுறேன். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எங்கள் சேனலை லைக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்கள் வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.